ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்ய மாட்டீங்களா? எனக்காய் வழக்காட மாட்டீங்களா? எனக்காய் யுத்தம் பண்ண மாட்டீங்களா? இந்த நாளில் எவ்வளவு நாட்கள் இந்த நாட்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் உனக்கு நியாயம் செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உனக்காய் வழக்காடும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த மனிதன் உனக்கு விரோதமாய் நின்றானோ அந்த மனிதனுக்கு முன்பாக தேவன் உனக்காய் நியாயத்தை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா வாசிக்கிறேன் கேளுங்க. சகரியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளிடத்துக்கு என்னை அனுப்பினார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். இங்கு தேவன் அங்கு நியாயம் விசாரிக்கிறதை பார்க்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல பார்க்கிறோம், உங்களை கொள்ளையிட்ட ஜாதிகளுக்கு என்னை அனுப்பினார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக இருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை பொருட்களை அபகரித்து கொண்டார்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் மத்தியில தேவன் உங்களை உயர்த்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறார். யாராவது கண்மணியை தொட முடியுமா? அதுக்குள்ள கண்ணு நல்லா மூடிக்கிடுமே. அதே போலதாங்க இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை யாருமே டச் பண்ண முடியாது. உனக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். யுத்தம் என்னுடையது, உனக்கு விரோதமாய் இருக்கிற ஒன்றும் இல்லாமல் இல்பொருள் ஆவார்கள் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உன்னை தொடுகிறதற்காக எத்தனை பேர் எத்தனைத்தாலும், எத்தனை பேர் உனக்கு விரோதமான காரியங்களை செய்தாலும், எத்தனை பேர் உனக்கு விரோதமாக பேசினாலும் தேவன் நியாயம் விசாரிக்கிறவராய் உனக்குரியதை ஒருவனும் பறித்து கொள்ளவும் பிடுங்கிக் கொள்ளவும் முடியாது என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் உனக்காக அவர் வழக்காடுவார். இந்த நாளில் உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறவனாய் காணப்படுகிறபடினால நீ எதை குறித்தும் பயப்படாத, எதை குறித்தும் கலங்காத. ஆண்டவர் பெரிய காரியங்களுடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடி நியாயம் விசாரிக்கிறவராக உம்முடைய பிள்ளைகளுடையதை ஆண்டவரே அப்பா இந்த அந்நிய கைகளிலிருந்து நீ பறித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் கேட்கிற அனைத்தையும் கொடுத்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.